வணக்கம். இப்போ கடக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியை ஒட்டி என்ன பரிகாரம் ரொம்ப சிறந்த பலனை கிடைக்கும்? ராமச்சந்திர மூர்த்தியோடைய ராசிங்க கடக ராசி. அவர் புனர்பூச நட்சத்திரம் கடக ராசியில கடக லக்னத்துல பிறந்தார். குரு உச்சமா இருந்து பிறந்தார். ஏன்னா குரு இந்த வீட்டுல தான் உச்சம் பெறும் அப்படின்னா அந்த கடகராசிக்கு குரு மிக ரொம்ப சிறந்த கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடகராசியில பிறந்தவங்க பெண்களுக்கெல்லாம் முத்து ரொம்ப சிறப்பு. ஆண்களும் பெண்களுக்கு ரெண்டு சாரா இருக்கும். கனக புஷ்பராகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்தினம் மிக சிறந்த ரத்தினம். அடுத்தது இந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்போ கொஞ்ச நாளாவே மனதுல ஒரு நிம்மதி இல்லைங்க. சாந்தியும் சமாதானமும் கிடைக்கணும்னா உங்களுக்குங்க ரொம்ப சிறப்பு இந்த மாதிரி சிட்ரின் பிரேஸ்லெட்டுகள். இது ஒரு புஷ்பராக வகையை சேர்ந்தது, ரொம்ப அதீத விலை இல்லாதது. இதை வந்து இடது கையில நீங்க பாத்தீங்கன்னா நான் அணிஞ்சிருப்பேன், இருபத்தி ஏழு வருஷமா அணிஞ்சிருக்கிறேன். இடது கையில இந்த சிட்ரின் பிரேஸ்லெட்டுகளை அணிந்து கொள்ளுங்கள். இது வந்து ஒரு சிறந்த மனோபக்குவத்தை உங்களுக்கு சாந்தியும் சமாதானத்தையும் கொடுக்கக்கூடியது அப்படின்னு இந்த the power of crystal அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகத்தில் அதை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கு. இது நான் அணிந்து பார்த்து அந்த பலனை அனுபவிச்சிருக்கேன். அதனால இந்த கடகராசிக்காரர்கள் சுதர்சன ரட்சை இந்த காலகட்டத்தில் அணியலாம், அது பெரிய வெற்றியை கொடுக்கும். இந்த கையில வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இந்த சிட்ரின் பிரேஸ்லெட்டுகளை அணியலாம், அது சிறந்த பலனை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் கடகராசிக்காரவங்க ஒரு குரு உங்களுக்கு தேவைங்க. அகத்தியர் தாங்க உங்களுக்கு குரு. அகத்தியர் அப்படியே இறுக்கி பிடிங்க. உங்களுக்கு வாழ்க்கையில நீங்க நினைத்ததை நினைத்தபடி அடையக்கூடிய வல்லமை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.